தனியார் பேருந்துகளின் பயண கட்டணம் உயர்த்தப்படுவதற்கு பின்னால் திமுகவின் அதிகார மையங்களை சேர்ந்தவர்கள் தனியார் பேருந்து வழித்தட உரிமைகளை வாங்கி குவித்திருப்பதை ஒப்பிட்டு அன்புமணி கடுமையாக சாடியுள்ளார். பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசின் சுரண்டல் கொள்கைகளால் தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க்கையை நடத்தவே வழியின்றி தடுமாறிக் கொண்டிருக்கும் நிலையில் தனியார் பேருந்துகளின் கட்டண உயர்வு அவர்களின் துயரத்தை அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் பணவீக்கத்தின் அடிப்படையில் தனியார் பேருந்துகளின் கட்டணத்தை தன்னிச்சையாக உயர்த்திக் கொள்ள தமிழ்நாடு அரசு ஒப்புதல் அளித்திருப்பதாக செய்திகள் வருவதையும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் திமுகவின் அதிகார மையங்களை சேர்ந்தவர்கள் ஏராளமான தனியார் பேருந்துகளின் வழித்தட உரிமையை வாங்கி குவித்திருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளுடன் இணைத்துதான் இந்த முடிவை பார்க்க வேண்டியுள்ளது எனவும், தனியார் பேருந்துகளின் கட்டண உயர்வு குறித்து மட்டும் அவசர அவசரமாக முடிவு எடுப்பதிலிருந்தே தமிழ்நாடு அரசு யாருடைய நலனுக்காக செயல்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் எனவும் அன்புமணி கடிந்துரைத்துள்ளார்.